அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் பண்ணைக்கோழி பிரியாணி சிக்கன் 65 வீடியோக்கு வாங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு, மல்லித்தழை, புதினா எல்லாம் நறுக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். நாட்டுக்கோழி, கடையில் உள்ள நாட்டுக்கோழி. சிக்கன், நாட்டுக்கோழியில் பிரியாணி, இதில் 65 கிரேவி செய்ய போகிறோம். விறகடுப்பில் செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் பாஸ்மதி அரிசியில் நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி பண்ணிட்டேன். அப்படியே தம் போட்டு பொழு பொழுன்னு சாதம் குழையாமல் எடுக்கணும். தயிர் வெங்காயம், கிரேவிக்கு சிக்கன் 65க்கு மசாலா பரட்டியாச்சு. பொழு பொழுன்னு நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி. கம கமக்கும் ரசம், தயிர் வெங்காயம், சிக்கன் குழம்பு, சிக்கன் 65 பொரிக்க போகிறோம். இந்த நாட்டுக்கோழி பிரியாணிக்கு சிக்கனில் எலும்பு கறியும் போட்டு குழம்பு குருமா. நாட்டுக்கோழி முட்டை ஆப்பாயில். அது காற்றுக்கு அடிக்கும். முட்டை ஆப்பாயில், நாட்டுக்கோழி முட்டை ஆப்பாயில். சாப்பிடுங்க எல்லாரும். நாட்டுக்கோழி பிரியாணி
அருமையான நாட்டுக்கோழி பிரியாணி.
நல்லா இருக்காப்பா ரஞ்சித்து?
அருமை.
ஆ, உப்பு எதுவுமே பார்க்கல, கெஸ்ஸிங்காக சமைச்சாச்சு.
நாட்டுக்கோழி பிரியாணி, சிக்கன் 65.
நாட்டுக்கோழி முட்டைதே அதுவா? சரி சாப்பிடுங்க. ஏங்க நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சரி சாப்பிடுங்க எல்லாரும். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். என்னது?
இப்படிதான் ஓட்டி.